காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 3 பகுதி 266. இசையால் அன்பும் அமைதியும். வேதாந்தத்திலே எல்லாம் உள்ளத்துக்குள்ளே ஹிருதய குகையில் சாந்தத்தில் ஒடுங்கிவிடுவதாக சொல்லியிருக்கிறது. அந்த சாந்தத்திலே சேர்க்கத்தான் சங்கீதம் ஏற்பட்டிருக்கிறது. ஷியாமளா என்று சங்கீத மூர்த்தியாக பராசக்தி இருக்கிறபோது அவளுடைய உள்ளம் அப்படியே குழைந்து இருக்கிறது. அவள் பரமசாந்தையாக இருக்கிறாள் என்று காளிதாசன் நவரத்னமாலாவில் சொல்கிறார். உள்ளக்குழைவு என்பது பிரேமை, கருணை, சங்கீதத்தினாலே ஆத்ம சாந்தம் உண்டான பிறகு சகலமும் அந்த ஆத்மாவே என்பதால் எல்லாவற்றிடமும் அன்பு பொங்குவதைத்தான் சாந்தாம் மிருதுள ஸ்வாந்தாம் என்று கவி சொல்கிறார். இந்திரிய இன்பமாய் இல்லாமல் ஆத்ம ஆனந்தத்தில் சேர்ப்பதாலேயே சங்கீதம் இப்படிப்பட்ட பிரேமை உள்ளத்தை உண்டாக்குகிறது. நினைத்து பார்த்தாலே மனம் குளிர்கிறது. அம்பிகை வீணையில் சப்தஸ்வரங்களையும் மீட்டியபடி அந்த ரீங்காரத்திலேயே சொக்கி பரமசாந்தையாக இருக்கிறாள். அவளுடைய ஹிருதயம் புஷ்பம் மாதிரி மிருதுளமாக ஆகி கருணை மதுவை பொழிகிறது. இதை நினைக்கும் போது பக்தர்களுக்கும் மனம் குழைகிறது. பக்தியும் அன்பும் சாந்தமும் தன்னால் ஏற்படுகின்றன. சாந்தத்தில் ஆனந்தத்தில் முழுகியிருக்கிற சங்கீத அம்பிகை நமக்கும் சாந்தம், ஆனந்தம், அன்பினால் குழைந்த மனம் முதலியவற்றை அனுகிரகிக்கிறாள். சங்கீத மூர்த்தி என்கிறபோது அவள் உத்தேசம் பண்ணி, அதாவது டெலிபரேட்டாக இப்படி செய்கிறாள் என்று தோன்றவில்லை. சப்தஸ்வரங்களில் ரமிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவள் வீணையை மீட்டுவதாக தெரிகிறது. சரிகம பதனி ரதாம் என்று சப்தஸ்வர ஆனந்தப்படுபவளாகவே ஸ்லோகத்தில் ஆரம்பித்திருக்கிறது. அவள் அப்படி ஆனந்தப்பட்டால் லோகம் பூரா அவளுக்குள் இருப்பதால் லோகமும் ஆனந்தப்படுகிறது. இப்படி லோகம் ஆனந்தப்படுவதற்காகத்தான், லோகத்தில் ஆனந்தத்தை ஊட்டும் சங்கீத கலைக்கு அனுகிரகம் செய்வதற்காகத்தான் சப்தஸ்வரங்களில் ரசித்து அவளும் ஆனந்திக்கிறாள். இங்கே சரிகம பதனியில் கழிப்பவள் என்று காளிதாசன் சொல்லியிருக்கிறார் போலவே தியாகையர் வாழும் ஈஸ்வரனை நாததனும் அனிசம் கீர்த்தனத்தில் சரிகம பதனி வர சப்த ஸ்வர வித்யாலோலம் என்கிறார். நாம் உத்தேசிக்காவிட்டாலும் சப்தஸ்வரத்தில் ஹிருதயம் லயித்து இருந்துவிட்டால் சாந்த ரசம் தானாக உண்டாகிவிடும். சாந்தாம் என்று காளிதாசன் சொன்னதையே தான் தியாகையர் கிருதியில் விமல ஹிருதய என்று சொல்லியிருக்கிறது. விமல ஹிருதயம் என்பது அதில் சாந்தி, பிரேமை இரண்டும் அடங்கியிருப்பதை குறிக்கிறது. அதாவது காளிதாசன் மிருதுள சுவாந்த என்பதில் சொன்ன அன்பும் விமல ஹிருதய என்பதில் வந்துவிடுகிறது. ஸ்வாந்தம் என்றால் ஹிருதயம்தான்.
சங்கீதத்தால் சாந்தம் வரும். அதே போல சாந்த ரசத்திலே சங்கீதம் தானாக நிறைந்துவிடும். இதனால் தான் சதாசிவ பிரம்மேந்திராள் போன்ற மகா ஞானிகள் கூட பாடியிருக்கிறார்கள். சங்கீதத்துக்காகவே சங்கீதம் அல்லது ஆத்மாவுக்காக சங்கீதம் என்று பாடிக்கொண்டிருந்தால் தான் நிறைந்த சாந்தம் அதிலேயே ஏற்படும். சங்கீதம் அப்பியசித்தும் அசாந்தமாய் இருக்கிறதே என்றால் மனஸ் வேறு எதையோ ஆசைப்படுகிறது என்று அர்த்தம். சங்கீதத்தை கொண்டு திரவியமோ புகழோ வேண்டும் என்ற ஆசை இருந்தால் பூர்ண பலன், அதாவது நிறைந்த சாந்தம் ஏற்படாது. அப்போதும் கூட சில சில சமயங்களில் சாந்தம் உண்டாகும். தேன் எடுத்தவன் புறங்கையை நக்கிக் கொண்டு ஏதோ கொஞ்சம் ருச்சி பார்ப்பது மாதிரி. பாக்கி தேனை அவன் ரசாஸ்வாதம் பண்ணுவதில்லை, அது கடைக்கு விலைக்கு போகிறது. இப்படி சங்கீதத்தை விலை பண்ணுவது, அதனால் புகழ் எடுப்பது என்கிற போது கூட வித்வான்கள் அவ்வப்போது தன்னை மறந்து பாடுகிறார்கள், நம்மையும் தன்னை மறக்க பண்ணுகிறார்கள். இதிலே கொஞ்சம் சாந்தம் சந்தோஷம் அடைகிறோம். தியாகையர் மாதிரி ஹிருதயபூர்வமாக அதிலேயே ஈடுபட்டு வேறு பிரயோஜனம் வேண்டாம் என்று இருந்துவிட்டால் நிறைந்த சாந்தம் பேரானந்தம் எல்லையில்லாமல் கிடைத்துவிடும். நல்ல நாத உபாசகர்களானால் ஹிருதயம் புஷ்பம் போல் மிருதுவாகிவிடும். தியாகையர், கோபாலகிருஷ்ண பாரதி போன்றவர்களிடம் பழகினவர்கள் அவர்களுடைய ஹிருதயம் கருணையோடு மிருதுவாக இருந்தது என்று எழுதியிருக்கிறார்கள். இன்றைக்கும் உத்தமமான பாகவதர்களிடம் பழகுகிறவர்கள் அவர்களுடைய மென்மையான மனசை பற்றி சொல்கிறார்கள்.